ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதிநாயகத்தின் AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களில் மிதுன ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மாபெரும் கிரகங்களை வைத்து தான் பலன்கள் முழுமையாக உங்களுக்கு அது சொல்லப்படும். மாதிரி சின்ன சின்ன மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் வந்து நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அப்போ இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு வருடம், ஏப்ரல் 14 அடுத்த வருஷம் 2025 ஏப்ரல் 14 வரைக்கும் இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களே, குருபெயர்ச்சி வந்து மே 1 இருக்கிறது. குரு பகவான் 11இலிருந்து லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு வர, ராசிக்கு 12ஆம் இடம். ரிஷபமனைங்கிறது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம். அயன சயன போக விரயஸ்தானம் என்று சொல்லலாம். குரு உங்கள் ராசிக்கு 7க்கும் 10க்குடையவர். 7ஆம் இடங்கிறது கலத்தர பாவம், திருமணம், நண்பர்கள், கூட்டாளி. 10ஆம் பாவங்கிறது தொழில், ஜீவனம், தொழில் அமைப்பு, வேலை வாய்ப்பை சொல்லலாம். அப்போ அந்த 7க்கும் 10க்குடைய இரு நல்ல ஆதிபத்தியக்கூடிய குரு பகவான் அவர் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு வர்றது இந்த தமிழ் புத்தாண்டு பலங்களில் நல்லதில்லை. அப்போ மிதுன ராசி அன்பர்களே, திருமண வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்தால் திருமணமாகும். 12ஆம் இடங்கிறது படுக்கை சூனம். 12ஆம் இடங்கிறது படுக்கை சுகம். ஆண் பெண் இருபாலரும் சேர்ந்திருக்கிறத 12ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம். அப்போ திருமண வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். 10க்குடையவர் 12ல் பேர் இருக்கிறார். அப்போ மிதுன ராசி அன்பர்களே, கடன் வாங்கி நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய, முதலீடு பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இந்த தமிழ் புத்தாண்டு பலங்களாக இருக்கும். மேக்கு அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அது எவ்வளோ பெரிய முதலீடு வாங்கணும், சின்ன முதலீடா பெரிய முதலீடா, குறைஞ்ச வட்டிக்கா பேங்க் லோனுக்கா, இல்லை அதிகமான வட்டிக்கு வாங்கி முதலீடு பண்ணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் சிந்தித்துக்கணும். ஏன்னா 10க்குடையவர் 12ல் இருக்கிறார். அப்போ விரயத்தை தர காத்திருக்கிறார். தொழில் வேலை வாய்ப்பில் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பில் இருக்கிறது. அப்போ கவனமாக செயல்படுங்க. பெரிய முதலீடுகள் பண்ணும்போது அதை ஆலோசனை பண்ணி அவசியமானான் பார்த்து சிந்தித்து செயல்படுங்க. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் இருக்கும் அல்லது நெருங்கிய உறவினர்கள் இருப்பாங்க. அவர்கள்ட்ட கேட்டு ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், ரொம்ப நல்லது. இல்லை ஒரு பெரிய முதலீடு போட்டு ஒரு கடையை விரிவாக்கம் செய்ய போகிறேன் அப்படிங்கிறத தள்ளி வைக்கலாம். இல்லை ஏற்கனவே அரசாங்க உத்தியோகத்தில் தனியார் உத்தியோகத்தில் நல்ல வேலை பார்த்துட்ருக்கேன்னா அந்த வேலையை தொடர்ந்து பண்ணுங்க. வேலைகள் சின்ன சின்ன நெருக்கடியில் வரும், பெரிய லெவலில் வேலைகள் பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் வேலை மாற்றங்கள் கொஞ்சம் ஊரை தள்ளி போட வேண்டியிருக்கும், அதெல்லாம் ஏற்றுக்கிடுங்க. ஏன்னா விரயம் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கிறது. தொழில்காரகன் உங்களை விரயம் பண்ணி வருமானத்தை குறைத்து தரணும் அப்படிங்கிறது குரு பகவானுடைய ஆணை. அது அப்படித்தான் இருக்கும். ஏன்னா விரயத்துக்கு வர இருந்தாலும் குரு பகவான் முழுமையான சுபக்கிரகம். அது சுபக்கிரக வீட்டுக்கு தான் வர. அவர் ரிஷப வீடு. ரிஷப வீடுங்கிறது உங்களுக்கு நட்பு வீடு சுக்கிர பகவான். அப்போ விரயங்கள் பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வீடு மனை வாங்கணும், அது விரயம்தான், அது சுப விரயம். ஆடை ஆபரணம் தங்க வாங்கலாம், அதெல்லாம் உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக இல்லாமல் தேவை உள்ளதை வாங்கிக்கிடுங்க, அது சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. இந்த மாதிரி சுப விரயங்கள் உள்ள பழக்க வழக்கங்களை தொழில் இருப்பு பணம் இருந்ததுன்னா அதெல்லாம் சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. ஏழுக்குடையவர், அப்போ மனைவி கணவன் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியவர் 12க்கு வாரார். அப்போ இல்லற சுகம் நல்லா இருக்கும். சுக்கிரன் வீட்டுக்கு வரார், நல்ல படுக்கை சுகங்கள், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை, கருத்து ஒற்றுமையெல்லாம் நல்லா இருக்கும். இருந்தாலும் மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மனைவி தேவையில்லாமல் ஆடை ஆபரணங்கள் நிறைய கடன் வாங்கி வாங்க வேண்டிய வாய்ப்புகளை மனைவி உருவாக்குவாங்க. அந்த கடன்கள்லாம் நீங்கள் தான் அடைபடக்கூடிய காலங்கள் இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி என்று சொல்லலாம். புதிய நண்பர்கள், தொழில் நண்பர்கள், கீழ்களை வேலை பார்ப்பவர்கள்லாம் அந்த 7ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம். அப்போ அந்த பணியாளர்களுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது கடன் வாங்கி கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். சில பணியாளர்கள் வேலையில் கவனம் இல்லாமல் உங்களுக்கு இழப்ப வைப்பாங்க. இந்த எந்தெந்த ஆதிபத்தியம் உடையதோ அந்த ஆதிபத்தியுடைய குணங்களை குரு பகவான் செய்வார். ஆனால் பெரிய முதலீடுகளோ, பெரிய லெவலுக்கு விரிவாக்கம் செய்கிறதோ, தொழிலை மாற்றம் செய்கிறதோ, இல்லை வேலையில் மாற்றங்கள் எதிர்பார்க்கிறதோ கொஞ்சம் இந்த வருஷம் ஒத்தி வைக்கலாம். குரு 12க்கு வரனால சுபவரயம் தான், சுபக்கிரகம். அவர் முழுமையான சுபக்கிரகம் இருக்கிறனால, தொழில்காரனும் ஏழுக்குடையவராக இருக்கிறனால சுபவரயம் தான் பண்ணுவார். சுபவரயம் பண்ணால் அதெல்லாம் ஏற்றுக்கூடிய சுபவரயமாக மாற்றி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பத்திலிருந்து திட்டமிடுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ராகு பொறுத்த வரைக்கும் 10ல் இருக்கிறார். உங்களுக்கு குரு வீட்டில் இருக்கிறார், தொழில்கார வீட்டில் இருக்கிறார். அப்போ ராகு வந்து குரு மாதிரி தான் செயல்படுவார். குரு பகவான் விரயத்தில் இருக்கிறனால அந்த ராகு வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துடைய அதிபதி ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு 10ஆன தொழில் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். 10ஆம் இடங்கிறது வேலை வாய்ப்பு, சுக்கிரனுடைய உச்ச வீடு என்று சொல்லலாம். அப்போ 10ஆம் இடத்துல இருந்து தொழில், ஒரு பாவி 10ஆம் இடத்துல இருக்கலாம். ராகு கேதுலாம் 10ஆம் இடத்துல இருந்தால் ஓரளவு நன்மை தான். தொழிலை கெடுப்பார், வருமானத்தை கெடுப்பார்லாம் ஒன்றும் இல்லை. அது சுபர் வீடான மீன ராசியில் குரு பகவான் மாதிரி செயல்படுவார். குரு பகவான் 12ல் மறைந்தாலும் ராகு 10க்குடைய தொழில் ஸ்தானத்தை விரிவாக்கம் செய்வார். ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு பலமான ஏற்றங்களை ராகு கொடுப்பார். கடல் கடந்து வாணிபம் செய்கிறது, ஊர் விட்டு மாநிலம் விட்டு மாநிலம் சென்று வாணிபம் செய்கிறதுக்கெல்லாம் ராகு 10லிருந்து துணை புரிவார். எதிர்பார்க்காத வேலை வாய்ப்பு மாற்றங்கள் இருக்கும். அது நல்ல மாற்றங்களாக இருக்கும், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாற்றங்களாக இருக்கும். ராகு 10ல் இருக்கனால திடீர் திடீர்னு உங்களுக்கு பண வரவு எந்த வழியிலையும் வரும். தொழில் மூலம் வரும். தொழிலில் எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் பணம் வரும். ராகு இப்படி தான் செய்வார். கடன் கொடுத்துருப்பீங்க ஒரு தொழில் மூலமாக, அந்த கடன் வசூலாகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும், ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ ராகு வந்து உங்களுக்கு 10ல் இருக்கிறனால அந்த கடனை எப்படியாவது வசூல் பண்ணி உங்களுக்கு அதை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு பாஸ்போர்ட் விசாலாம் கிடைக்கும். ஏன்னா குரு மாதிரி தான் செயல்படுவார். குரு வந்து 12ல் இருக்கிறனால, 12ஆம் இடம் புனிதப்படுறதுனால வெளிநாட்டு உத்தியோகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பாஸ்போர்ட் விசா கிடைத்து அயல்நாட்டு தேசத்துக்கு போவீங்க. ஏற்கனவே வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு காதில் இருக்கும். அவங்ககிட்ட இருந்து நல்ல செய்தி, ஒரு பண வரவுலாம் இருக்கும். பொதுவாக 8, 12 புனிதப்பட்டாலே இடத்தை விட்டு இடமாற்ற வேண்டிய காலகட்டத்தை குருவும் ராகுவும் சேர்ந்து தருவார். அது தொழில் நிமித்தமாக நடக்கும், வேலைவாய்ப்பு நிமித்தமாக நடக்கும். ஏன்னா 10 குடையவர் 12ல் இருக்கிறனால, ராகுவும் 10ஆம் இடத்துல இருக்கிறனால அந்த தொழில் மாற்ற வேலைவாய்ப்பு மாற்றம்லாம் கொஞ்சம் தள்ளி போக வேண்டிய வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தூர பிரதேசத்துக்கு நம்மளுக்கு இடத்தை மாற்றுவாங்க. அதெல்லாம் நல்ல இடமாற்றங்களாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்ற இடமாற்றங்களாக இருக்கும். திடீர்னு ப்ரொமோஷன் ஆகி மேனேஜர் ஆகிட்டேன், கொஞ்சம் தூரத்தில் அந்த மாவட்டத்தில் போய் வேலை செய்யுங்க, உங்களுக்கு சம்பள உயர்லாம் தரேன் அப்படின்னா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக எதிர்காலம் நல்லா இருக்கும். தொழில் முடக்கமோ தொழிலில் விரயமோ கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் கவனமாக செயல்பட்டால் ராகு தரும் நல்ல தொழில் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளலாம். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கு, ஏற்றுமதி இறக்குமதி, கடல் கடந்து வாணிபம் செய்கிற மிதுனராசி என்பவர்களுக்கு ராகு தரும் தொழில் முன்னேற்றங்கள் அற்புதமான பொருளாதார முன்னேற்றங்களாக இருக்கும். கேது பகவான் 4ல் இருக்கிறார். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் சுபக்கிரகத்தான் வரிசையில் வரமாட்டார். பாதி சுபர் பாதி அசுபர். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானம், அறிவு, ஆராய்ச்சி கல்வி, இறைவனுடைய பற்றற்ற வாழ்க்கை, இறைவன் மேல் ஒரு அன்பு செலுத்துறதெல்லாம் கேதுவுடைய காரத்தத்துவம். கேது அந்த மாதிரி குணத்தை உடையவர். அவர் கேந்திரத்தில் இருக்கலாம். பாவ கிரகங்கள் கேந்திரத்தில் இருக்க ரொம்ப நல்லதுங்க. ராசிக்கு 4ஆம் இடமான உங்கள் ராசி வீட்டிலே இருக்கிறார், கன்னி வீட்டில் இருக்கிறார். குருவுடைய பார்வை வேற இருக்கிறது. அப்போ 4ஆம் இடத்துல இருந்து என்ன தருவார்? வண்டி, வீடு, மனை, வாகனத்தை கொடுப்பார். நல்ல புத்திசாலித்தனமாக செயல்பட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. பழைய வீடுகள்லாம் கொடுத்துட்டு புதிய வீடு வாங்கலாமா அப்படிங்கிற அந்த முயற்சி எடுப்பீங்க. இல்லை பழைய வீடுகள் இருந்ததுன்னா அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்முடைய வசதிக்கு வாய்ப்புக்கு ஏற்ப அந்த வீடை மாற்றலாமா அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணுவீங்க. இல்லை விற்காத பூமிகள் இருக்கும், ஒரு நாள் பட்டு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த பூமியெல்லாம் விற்கும். அது மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள், நல்ல பெரிய தொகையெல்லாம் கிடைக்கும். ஏன்னா பூமி வாகனங்கிறது 4ஆம் இடம். கேந்திரஸ்தானத்தில் பாவக்கரங்கள் இருந்தாலும் குருவுடைய பார்வை பெற்ற கேது பகவான் நல்ல முறையில் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்களை தருவார். அறிவு பல பலன் இருக்கும். இந்த காரியத்தை செய்தால் நமக்கு எவ்வளோ லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப சிந்திக்க சொல்லும். அந்த சிந்தித்து மூலம் உங்களுக்கு அந்த காரியத்தை செய்தால் பெரிய லாபங்கள் கேது உங்களுக்கு தர காத்திருக்கிறார். 4ஆம் இடங்கிறது உயர்கல்வின்னு சொல்லலாம். பதின்வருவ குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அந்த தமிழ் புத்தாண்டில் நல்ல கல்வி படிப்பாங்க. மேல்நிலை படிப்பு, ஆராய்ச்சி கல்விலாம் முடித்து அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, அது மூலம் பொருளாதார முன்னேற்றம் குடும்பத்தில் கேது பகவான் கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியத்தில் இருக்கிறார். அவர் 8க்கும் 9க்கு உடையவர். அட்டாமாதிபதியும் அவர் தான். 9ஆம் இடமான பாக்கியத்துக்கு உடையவர் அவர் தான். மூல திரிகோண வீடான கும்பராசியில் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அவர் நட்பு கிரகம். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் மிக உயர்ந்த நட்பு கிரகம் சனி பகவான். அவர் 9ஆம் இடத்தில் பாக்கியத்தில் இருக்கிறார். 8க்குடையவர் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ மறைமுக ரகசிய வருமானங்கள் கொடுப்பார்.
எதிர்பார்க்காத தனலாபங்கள் இருக்கும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் கூடும். சனி பகவானுடைய அருளும் ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். வயது முதிர்ந்தவர்களுடைய ஆதரவும் அவருடைய பொருளாதார உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிடுங்க. அவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்யுங்க. கண்டிப்பாக உயர்ந்த ஒரு பொருளாதாரத்தை சனி பகவான் கொடுப்பார். 9ல் இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தந்தைக்கு சின்ன சின்ன மருத்துவ உதவிகள் இருந்தாலும் சனி உங்களுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறனால பெரிய லெவலில் வயது வந்தவர்களை உங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம். அவர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளும் பொருளாதார உதவிகளும் கிடைக்கும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். 9ஆம் இடங்கிறது பாக்கியம், திரிகோணம் என்று சொல்லலாம். 1 5 9ங்கிறது திரிகோணம். பரிபூர்ணமாக 9ஆம் இடம் பாக்கியம் நல்லா இருந்தால் தான் அது உங்களுக்கு பலனை தரும். எந்த யோகங்கள் இருந்தாலும் பாக்கியம் நல்லா இருந்தால் தான் அந்த யோகங்களை பெற முடியும். அது மூலம் நமக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சனி முழுமையான பாவக்கிரகம் இருந்தாலும் மூலத்திரிகோணமான அவர் கும்ப வீட்டில் சொந்த வீட்டில் ஆட்சி பலமாக இருக்கிறார். அவரும் உங்களுக்கு பிடித்த நட்பு கிரகமாக இருக்கிறனால இந்த தமிழ் புத்தாண்டு பலங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் வெளிநாட்டு உத்தியங்களையும் பங்குச்சந்தை லாபங்களையும் சனி பகவான் கூடுதலாக தர காத்திருக்கிறார். பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு பலங்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை மிக உயர்ந்தது. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிக சக்தி வாய்ந்தது. அந்த தோஷங்களை பூரா விளக்குவார். குரு ஒரு இடத்தை பார்த்தார்னா அந்த இடம் புனிதப்படும். அது மூலம் வரக்கூடிய தோஷங்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் இருக்கும். குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக கன்னிமனையை பார்க்கிறார். அதில் உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அவர் 4ஆம் இடம் சுகஸ்தானம். அதனால் வீடு மனை வாகனம் கண்டிப்பாக வாங்க போகிறீங்க. இல்லை வீட்டை விட்டுட்டு பெரிய வீட்டுக்கு போக போகிறீங்க. இல்லை பழைய வீடுகள் இருந்தாலும் அதை ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. உங்கள் வசதிக்கேற்ப உங்களுக்கு வாகனங்கள் மாற்றலாம். நல்ல புதிய வாகனங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தாயாருடைய உடம்பு பரிபூர்ணமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் இருந்தாலும் அதை கட்டுக்குள் இருக்கும். குரு பகவானையும் தாம் 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கிறது நேரடி பார்வை, ரிஷப ராசியிலிருந்து பார்க்கிறார். அது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம். 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால எதிரிகள் தொல்லை. ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நாள்பட்ட கடன் பிரச்சனைகள் எல்லாமே அடைபடும்.
எதிரிகள் தொல்லை முற்றிலுமாக ஒழிக்கப்படும். சத்துருக்கள் நோய்கள் எல்லாமே கட்டுக்குள் இருக்கும். நல்ல ஆரோக்கியமான உடம்பு இருக்கும். கடனை அடைக்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்க மிதுன ராசி என்பவர்களுக்கு கடன் அடைய போகக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார். ஆறாம் இடங்கிறது தொழில், அதை தொழிலையும் குறிக்கலாம். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் மிதுன ராசி என்பவர்களுக்கு. வேலையில் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, அரசாங்க உத்தியோகம், நான் தனியார் உத்தியோகத்தில் ட்ரை பண்ணுறவங்களுக்கு திடீர்னு எதிர்பார்க்காம ஒரு நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து நிற்கும். அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் போது ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஏன்னா குரு ஆறாம் இடத்தை பார்க்குறனால பணம் வந்தால் தானே கடத்தை அடைக்க முடியும். கடன் அடையும் கடன் அடையும் அப்படின்னு சொல்கிறீங்களே, கடன் இருக்குது அப்படின்னா வருமானம் வேணும். அதை குரு பகவான் கொடுப்பார். வேலை நிமித்தம் மூலம், தொழில் மூலம் உங்களுக்கு குரு கொடுத்து கடனை அடைத்து கடனே இல்லை எதிரிகள் இல்லை என்ற சொல்லுக்கு அவர் இலக்கணமாக விளங்குவார் குரு பகவான். குருவுடைய பார்வை 9ஆம் பார்வையாக மகரமனையை பார்க்கிறார். மகரமனையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம். 8ஆம் இடத்தை குரு பார்த்தால் என்ன நடக்கும்? வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும், மறைமுக ரகசிய வருமானம் கிடைக்கும், உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பில் இருந்த பழைய நோய்கள் எல்லாமே நிவர்த்தியாகும், மருத்துவ செலவுகள் குறையும், திடீர்னு வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நான் பாஸ்போர்ட் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, விசா கிடைக்கல அப்படின்னா திடீர்னு விசா வந்துடும், வாங்க திடீர்னு அழைப்பு வந்துடும், வந்து வேலையில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலான பொறுப்புகளும் சம்பள உயர்வுகளும் கிடைக்கும். 8ஆம் இடத்தம் புனிதப்பட்டாலே மறைமுக ரகசிய வருமானம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து தனலாபங்கள் இதெல்லாம் வரும். ஸோ குருவுடைய பார்வை இருக்கிறனால இந்த பலங்கள் எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக மிதுன ராசிக்கு கிடைக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலங்களை பொறுத்த வரைக்கும் சனி நல்ல இடத்துல இருக்கிறார். ராகு கேதும் உங்களுக்கு ஓரளவு நன்மை தரக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. குரு மட்டும் 12ஆம் இடம், ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் வரனால மிதுன ராசி அன்பு உள்ளங்களே எல்லாமே சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. பெரிய வெற்றி இந்த தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். அசுப விரயம் மட்டும் பண்ண வேண்டாம். வேண்டாத செயலுக்கு பணத்தை செலவு பண்ணி வீணாக செலவு பண்ணாதீங்க. பார்த்து செலவு பண்ணுங்க. ஒவ்வொரு பைசாவும் எதில் செலவு பண்ணால் நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், இதில் என்ன வருமானம் வரும், இதில் முதலீடு போட்டால் நமக்கு எத்தனை பர்சன்டேஜ் வட்டி கிடைக்கும் அப்படியெல்லாம் பார்த்து சிந்தித்து கவனமாக செயல்பட்டால் குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து தரும் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றி எதிர்காலத்தில் ஒரு பெரிய வெற்றிகளை மிதுன ராசி என்பவர்கள் பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.